எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. நேற்றுக்கு பக்ரீத் பண்டிகைன்னு லீவ் விட்டுருந்தாங்க இல்லைங்களா? லீவ் முடிஞ்சு இன்றைக்கி என் பையனுக்கு ஸ்கூல் திறந்தாச்சுங்க. ஸ்கூல் கிளம்பிட்டுருக்கான். அவனுக்கு காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தியும் பூரியும் பண்ணியிருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து டால் மாதிரி பண்ணுறேங்க. அதே மாதிரி மத்தியானம் லஞ்சு என்னன்றது ரெண்டுத்தையும் இப்போ வாங்க பார்த்துடலாம். இப்போ டால் செய்யறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அது எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு மட்டும் சேர்ந்து செவக்க வறுத்துக்கலாங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இன்னொரு சின்ன குக்கரில் வந்து ஒரு கப் சைஸுக்கு வந்து பைத்தம்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பும் ரெண்டும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கூட தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்து ஒன்றா போட்டு வேக வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பருப்பு செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. அப்போ தான் நல்லா டால் வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்குங்க. இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நான் இப்போ வந்து அந்த பருப்பு கூட தக்காளி பச்சை மிளகா போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் கூட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ அந்த வெங்காயம் வதக்கும் போது வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி போட்டு பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கியாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தாச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த தக்காளி பருப்புலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ அந்த பக்கம் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குக் குக்கரில் வச்சுருக்க பருப்பு எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. தண்ணி ரொம்ப வைக்க வேண்டாம் பருப்புக்கு. ஊற வைக்காமல் உடனே களைஞ்சி போட்டிங்கன்னா ரெண்டு விசிலுங்க. ஊற வச்சு பருப்பு போட்டிங்கன்னா ஒரே விசில் போதும். அங்கே பாருங்கள், அது கூட பச்சை மிளகா தக்காளி எல்லாமே போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது வெந்த பருப்பு எடுத்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அடி பிடிக்காமல் கொஞ்சம் இந்த டைமில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அந்த பருப்புக்கு வந்து தர தண்ணி வந்து நிறைய வைக்கக்கூடாதுங்க. அந்த பருப்பு மூழ்கிற அளவு வச்சா போதும். இப்போ அவனுக்கு அவசரத்துக்கு ரெண்டு பூரியும் ரெண்டு சப்பாத்தியும் மட்டும் வச்சாச்சு. இந்த கொதிச்சிட்ருக்கிற டைமில் நம்ம இப்போ இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா, நான் கொஞ்சம் ரசப்பொடி சேர்த்துப்பேங்க. இந்த டாலோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனுக்கு ரசப்பொடி சேர்த்து நல்லா கைவிடாமல் அடி பிடிக்கக்கூடாது, கட்டி விடக்கூடாது. இந்த டைமில் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம்.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை டால் செஞ்சு பாருங்கள். அந்த மல்லி வாசனை, மிளகு ஜீரக வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த டால் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த டைமில் ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பரான டால் ரெடி. இப்போ அவனுக்கு டிஃபன் எடுத்து கொடுத்துடலாம். அவன் மத்தியானம் லஞ்சுக்கு எனக்கு சப்பாத்தி கொடுத்துருமா, இப்போ பூரி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் அவனுக்கு தட்டில் ரெண்டு பூரி மட்டும் போட்டுட்டு சப்பாத்தியை பேக் பண்ணியாச்சுங்க. அவனுக்கு வந்து இந்த டாலில் வந்து வெங்காயம் இருக்கக்கூடாது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அவன் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவனை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையும் முடிஞ்சுது. சாதம் வச்சாச்சு, தயிர் பச்சடி கொஞ்சம், அப்புறம் வந்து இந்த பசலைக்கீரை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கொஞ்சம் கொடுத்தாங்க. அதை போட்டு பைத்தம்பருப்பு போட்டு தேங்காய் துருவி போட்டு கூட்டு மாதிரி வச்சாச்சுங்க. அப்புறம் வந்து நான் அந்த டாலுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கேரட் கட் பண்ணேன். அவன் அதில் போட வேண்டாம்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டான். அந்த கேரட்டை வேஸ்ட்டு பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லி கேரட் சாதம் மாதிரி பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி இவ்வளோதாங்க லஞ்சு மத்தியானம். நீங்களும் இந்த டால் நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. பாய்.